ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷரோட 50வது திரைப்படமாக வெளியான ராயன் திரைப்படம் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராயன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் பார்த்தவங்க பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு வராங்க. இருந்தாலும் வசூலில் ராயன் திரைப்படம் சக்கைப்படம் வந்து போட்டிருக்கு. ஸோ முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத டீலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்தியன் 2 திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் உலகம் முழுவதும் 55 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ இந்த நிலையில் ராயன் திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றத டீலாக வந்து பார்த்துடலாம். அதாவது ராயன் திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் முதல் நாளில் 11 கோடி வரை இந்த கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 2.25 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 1.75 கோடி வரை இந்த கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளாவில் 90 லட்சம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்தியா முழுவதும் 16 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் ராயன் திரைப்படம் 7 கோடியே 50 லட்சம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. மொத்தமாக உலகம் முழுவதும் ராயன் திரைப்படம் முதல் நாளில் மட்டும் 23 கோடியே 75 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இன்னைக்கு சண்டே, அதாவது ஹாலிடேஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக ராயன் திரைப்படம் 25 கோடி வரை கலெக்ஷன் பண்ணி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இரண்டே நாட்களில் 50 கோடி வரை கலெக்ஷன் பண்ண அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஓகே நண்பா, நீங்கள் சொல்லுங்க, ராயன் திரைப்படம் முதல் நாளில் மட்டும் 23 கோடிக்கு வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ராயன் திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.